அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். புழுங்கரிசி, ஜவ்வரிசி, பாசிப்பருப்பை வச்சு ஒரு அருமையான ரெசிபி பார்க்கலாம். வீடியோ எல்லோரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த மூணையும் நம்ம ஃபஸ்ட்டு ஊற போட்டுக்க போகிறோம். என்னென்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். நான் வந்து இன்றைக்கி ரெண்டு டம்ளர் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஜவ்வரிசி, மாவு ஜவ்வரிசியை யூஸ் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு, இதான் அளவு. ரெண்டு டம்ளர் எடுத்திங்கன்னா ரெண்டு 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 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மூணையுமே நம்ம தனித்தனியாக தான் ஊற போட்டுக்கணும். இப்போ இங்கே ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்ச ரெண்டு டம்ளர் அரிசியை சேர்த்துடலாம். இங்கே வேறு ரெண்டு பாத்திரம் வச்சுருக்கோம். ஒன்றில் ஜவ்வரிசி ஆட் பண்ணிடலாம், இன்னொன்றில் பாசிப்பருப்பு. இப்போ அரிசி, ஜவ்வரிசி, பாசிப்பருப்பு மூணையுமே நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். மூணையும் வாஷ் பண்ணி மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுருக்கோம். எல்லாத்தையுமே மூடி வச்சிடலாம். இது மூணுமே வந்து ஒரு மூணு மணி நேரம் ஊறட்டும். இப்போ கரெக்டாக த்ரீ ஹவர்ஸ் ஆயாச்சு. பாருங்கள், நம்மளோட புழுங்கல் அரிசி அருமையாக ஊறியிருக்கு. அதே மாதிரி ஜவ்வரிசி, பாசிப்பருப்பு எல்லாமே நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இந்த புழுங்கரிசியை நம்ம அரைக்க போகிறோம். மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அரிசியை ரெண்டு பேட்சஸாக அரைச்சி எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு பேட்சை மட்டும் சேர்த்தாச்சு. இப்போ இதை அரைச்சிக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். கொஞ்சம் கொர கொரப்பாக ரவை பதத்துக்கு அரைக்கணும். ஊறின தண்ணியவே விட்டு இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். மாவை பாருங்கள், நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன ரவை பதம் இருக்கணும். ரொம்ப நைஸாக வந்து மாவு அரைக்கக்கூடாது. ஊறின தண்ணியை சேர்த்து இந்த மாதிரி நம்ம அரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். கடாயில் நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுருக்கோம். இப்போ இதோட கூடவே ஒரு ஸ்பூன் வந்து நெய்யும் சேர்த்துக்கலாம். ஹீட் ஆகட்டும். இப்போ இதில் நம்ம ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம். இதோட கூடவே இப்போ நான் பச்சை மிளகா சேர்க்க போகிறேன். நான் இன்றைக்கி நம்ம எடுத்துக்கிட்ட அளவுக்கு நான் இன்றைக்கி நாலு பச்சை மிளகா சின்னதாக ஃபைனாக கட் பண்ணியிருக்கேன். அதை வந்து உள்ளே சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுப்போம். எல்லாமே தாளித்து ரெடியாகட்டும். எல்லாமே பருப்பெல்லாம் தாளித்து ரெடி ஆயாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே மாவை அரைச்சி ரெடியாக வச்சுருந்தோம்ல, அதில் வந்து இப்போ மொத்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பை நம்ம இப்போ இதில் ஆட் பண்ணிவிட்டு இதுலேயே மொத்தமாக தேவையான தண்ணியை சேர்த்துட்டு ஒரேடியாக நம்ம கலக்கி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி தண்ணியோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு தாளிச்சதோடு விடும்போது நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும் பண்ணுறதுக்கு. இன்றைக்கி நம்ம ரெண்டு டம்ளர் புழுங்கல் அரிசி எடுத்திருந்தோம். அதுக்கு மொத்தமாக நாலு டம்ளர் தண்ணி சேர்க்கணும். நாலு டம்ளர் தண்ணி வச்சுருக்கோம். அதை சேர்த்துட்டு இந்த மாதிரி ரெடியாக மாவோடு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஈஸியாக நம்ம விட்டு கிளறதுக்கு சௌரியமாக இருக்கும்.
தாளிச்சு ரெடி ஆயாச்சு. மாவையும் இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம். டக்குன்னு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் இந்த மாதிரி தேவையான அளவு தண்ணியை கொட்டி நம்ம மாவை மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்குது. இந்த மாதிரி டக்குன்னு தாளிச்சதோடு விட்டு நம்ம கிளறதுக்கு அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம இதை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு தடவை அப்படியே சேர்த்து கலந்து விட்டுப்போம். நம்ம விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலுக்கு தான் ஒரு ஒரு கொழக்கட்டையாக பண்ணிகிட்டு இருக்கோம். நேத்திக்கு வந்து நாங்கள் உளுத்தம்பருப்பு அரிசி மாவை வச்சு ஒரு பூரணம் மாதிரி ரெடி பண்ணி அதில் ஒரு கொழக்கட்டை பண்ணியிருக்கோம். இன்றைக்கி நம்ம இந்த மாதிரி புழுங்கரிசியோடு சேர்த்து ஜவ்வரிசி பாசிப்பருப்பெல்லாம் போட்டு ஒரு கொழக்கட்டை போடுறோம். டெய்லி நம்ம விநாயகர் சதுர்த்தி வர வரைக்கும் ஒரு ஒரு கொழக்கட்டை ரெசிபியாக நம்ம சேனலில் அப்லோட் பண்ண போகிறோம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் நம்ம ஊறின ஜவ்வரிசியும் சேர்த்துடலாம். பாசிப்பருப்பு ஊறினதையும் ஆட் பண்ணிவிடுவோம். இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இப்போ இதில் தேங்காய் துருவல் சேர்க்கலாம். நல்லா ஒரு கப்பு ஃபுல்லாக தேங்காயை துருவி வச்சுருக்கோம். எவ்வளோக்கு எவ்வளோ தேங்காய் சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு ரெசிபி வந்து நல்லாயிருக்கும். தேங்காயோடு சேர்த்து அப்படியே கலந்து விட்டுக்க வேண்டிதான். இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா திரண்டு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரும் டைம் ஆக ஆக. ஏன்னா நம்ம தேவையான உப்பையும் வந்து மாவுலே போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம். இனிமேல் நம்ம அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கைவிடாத கலக்க வேண்டிதான். அரிசியெல்லாம் நல்லா வெந்து வரும்போது இன்னுமே நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு பாருங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அருமையாக ரெடி ஆகிடும். சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி பேனில் ஒட்டாமல் திரண்டு வரணும். இந்த ஸ்டேஜுக்கு வந்தாலே போதும். இப்போ இதை நம்ம பிளேட்டில் கொட்டி ஆற வைக்க போகிறோம். ஆறும்போது இன்னுமே நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு சூப்பராக வந்துடும் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா திரண்டு வந்தோடனே நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு அகலமான பேசினில் கொட்டி ஆற வச்சாச்சு. கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வரட்டும். அதை வந்து அப்படியே விட்டுறலாம். கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்து கம்ப்ளீட்டாக கூல் ஆயாச்சு. நம்ம எந்த அளவுக்கு நம்ம பிளேட்டில் வந்து மாற்றி வச்சோம். இப்போ பாருங்கள் எவ்வளோ ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு அப்படின்னு. லேசாக கையை தண்ணியை தொட்டுட்டு இந்த மாதிரி உருட்டினீங்கனாலே கொழக்கட்டை அருமையாக உருண்டை பிடிக்க வரும். இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நேத்திக்கு நம்ம சேனலில் போட்ட அந்த அரிசி மாவு உளுத்தம்பருப்பு வச்சு செய்யக்கூடியது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இன்றைக்கி நம்ம டிஃப்ரெண்ட்டாக பாசிப்பருப்பு ஜவ்வரிசி புழுங்கரிசி வச்சு பண்ணியிருக்கோம். எல்லாமே ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு டிஃப்ரெண்ட்டான கொழக்கட்டை ரெசிபி தான். கண்டிப்பாக எல்லோரும் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்தையுமே மொத்தமாக கொழக்கட்டை எல்லாமே உருட்டிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். டேரெக்டாக நாங்கள் இட்லி பிளேட்ஸ்லேயே வச்சு எடுத்துடுறோம். ஏன்னா எல்லாத்தையும் இட்லி பிளேட்டில் பாயில் பண்ணி எடுக்க போகிறனால இட்லி பிளேட்லேயே நம்ம எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி வச்சிடலாம். நான் மொத்தமாக அரேஞ்ச் பண்ணி முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன்.
மூணு இட்லி பிளேட்ஸ்லேயுமே அழகாக நம்ம செட் பண்ணி வச்சாச்சு பாருங்கள். இப்போ எல்லாத்தையுமே நம்ம இட்லி பாத்திரத்தில் உள்ளே வச்சிடலாம். இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி வச்சுருக்கோம். தண்ணி கொதி வந்ததும் பாருங்கள், ஒரு ஒரு பிளேட்டாக நம்ம வந்து உள்ளே இறக்கி வச்சிடலாம். மூணு பிளேட்ஸையும் உள்ளே இறக்கி வச்சாச்சு. மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷம் மிதமான சூட்லேயே ரெடி ஆகட்டும். பத்து நிமிஷம் கொழக்கட்டை எல்லாமே ரெடி ஆயாச்சு. நம்ம எடுத்து வெளியே வச்சிட்டோம். கூல் ஆயாச்சு. இப்போ நான் உங்களுக்கு ஒரே ஒரு கொழக்கட்டையை மட்டும் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி வந்திருக்கு அப்படின்னு. அவ்வளோ அருமையாக வெந்து சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. கண்டிப்பாக எல்லாருமே விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலுக்கு இந்த கொழக்கட்டையை ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.